தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. கோவை சிவசக்தி ஜோதிடர். சிலைகளை வீட்டில் வச்சு வழிபாடு பண்ணக்கூட நம்ம ஊருக்கு போனனுங்க, ஃப்ரெண்டு வாங்கி கொடுத்தா அப்படிங்க வாங்கிட்டு வந்தனுங்க. பித்தளை சிலைங்க, பஞ்சலோக சிலைங்க, செம்புலிங்க, கருங்கல் சிலைங்க, இந்த மாதிரி வச்சுட்டு பெருமைக்கெல்லாம் வாங்கிட்டு வந்து வீட்டில் வைக்காதுங்க. அதனால் நிறைய பிரச்சனைகள், சங்கட்டங்கள், கணவன் பிரச்சனைகள், தொழில் முடக்கங்கள், குடும்பத்தில் ஏதாவது ஒரு பாதங்கள் அது சிலைகள் கொடுக்கும். ஏன் கொடுக்கும்? கடவுள் தானே அப்படின்னா, கடவுள் இப்போ உங்களுக்கு எந்த சாப்பாடும் போடாமல் ரூமில் அடித்து போட்டோன்னா நீங்கள் கம்முன்னு இருப்பீங்களா? சத்தம் போடுவீங்கள்ல, கத்துவீங்கள்ல? அது மாதிரி தாங்க கற்சிலைகளாக இருந்தாலுமே நம்ம சொல்லக்கூடிய மந்திரங்களை உள்வாங்கக்கூடிய தன்மை கற்சிலைகளுக்கு உண்டுங்க. அதே போல் அவங்களுக்கு வந்து தீபாரதனை நிவேத்தனம் வைக்கணுங்க, அபிஷேகங்கள் பண்ணணுங்க. இப்போ எதுக்கு இப்போ பிரதோஷமான ஒரு பண்ணுறாங்க, அப்புறம் சங்கடகர சதுர்த்தி விநாயகருக்கு பண்ணுறாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு கடவுளுக்குரிய நாட்கள் கிழமைகளில் அபிஷேகங்கள் நடக்குது சொல்லுங்க. அவங்கள வந்து உக்கரத்துலேருந்து சாந்தப்படுத்துறதுக்குங்க, புரியுங்களா? பெருமாளுக்கு சனிக்கிழமை பண்ணுறோம் இல்லைங்களா? இப்போ எண்ணெய் காப்பு சாத்திங்க, அப்புறம் அரிசி மாவு சாத்தணுங்க, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா திருமஞ்சனங்கள் பூசணுங்க, அப்புறம் பால் வைக்கணும், அப்புறம் பன்னீர் செய்யணுங்க, அப்புறம் சந்தனத்தில் வந்து பன்னீர் கலந்து போட்டு செய்யணுங்க, அப்புறம் இளநீ தயிர் எல்லாத்தையும் போடணுங்க. அப்புறம் நெய்யிலிருந்து அத்தனை அபிஷேகங்களுன்றதும் இதர அபிஷேகங்கள் கொடுத்து அதுக்கு மந்திரங்கள் சொல்லணுங்க. சொல்லி தீபாராதனை காட்டும் போது அலங்கார நிலைகள் அம்சமாக இருக்குங்க. ஸோ இதுதான் அந்த மாதிரி. அந்த இல்லை அப்படின்னா அந்த அதற்குண்டான கடவுள்களை நம்ம பட்டினி போடுறது அப்படின்னு அர்த்தங்க. அப்போ அந்த பட்டினி போடும்போது என்ன ஆகும்னா, அந்த கடவுளாகப்பட்டவர் செம்பில் இருந்தாலும் சரி, பித்தளையில் இருந்தாலும் சரி, கற்சிலைகளாக இருந்தாலுமே அது உக்கரங்களாகுங்க. கூடுமான வரைக்கும் அன்னபூரணி வைக்கலாங்க. அதுவும் 2 இன்ச்சுக்கு தாங்க இருக்கணும். 2 இன்ச்சு தவிர பித்தளையில் மற்ற இதில் வெள்ளியில் உங்கள் வீட்டில் சிலைகள் வைக்கக்கூடாது. வச்சிங்கன்னா ஏதாவது ஒரு பிரச்சனைகள் கொடுத்துட்டு வரும். சரி, நான் வைக்கிறேனுங்க, இந்த மாதிரி நீங்கள் சொன்னதெல்லாம் செஞ்சுக்கலான்னா செய்யலாங்க. நான் சொன்ன மாதிரி மந்திரம் சொல்லணுங்க, நெய்வேத்தியம் வைக்கணுங்க, அபிஷேகங்கள் கொடுக்கணும், சுத்த பத்தமாக இருக்கணும். இதெல்லாம் உங்களால் முடியும் அப்படின்னா செய்யலாம், தவறு இல்லைங்க. ஸோ இதுதாங்க அதனுடைய உண்மை நிலைகள். அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.